MK Stalin குடுக்குற நீ இந்த மக்களுக்கு என்ன பண்ணிக்கிற? இத ஒரு 500 ரூபாய் கொடுக்க தகுதி இல்லையா?
பொங்கல் பரிசு தொகுப்பில் 500 ரூபாய் கூட கொடுக்க தகுதி இல்லையா என முதலமைச்சர் மு.க. Stalin-ஐ மூதாட்டி ஒருவர் ஆவேசமாக பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே முதல்வர் போஸ்டரை செருப்பால் அடித்த மூதாட்டியை போலீசார் தேடி வருவதாக கூறப்படும் நிலையில் தற்போது மற்றொரு மூதாட்டி முதல்வரை ஒருமையில் சாடியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எடப்பாடி ஐயா 2500 ரூபாய் குடுக்கறேன்னு என்னார, நீ 5000 ரூபாய் குடுக்கறேன்னு சொன்னீங்க. MK Stalin குடுக்கற நீ இந்த மக்களுக்கு என்ன பண்ணிக்கிற? இத ஒரு 500 ரூபாய் கொடுக்க தகுதி இல்லையா? உனக்கு தகுதி இல்லையா? எதுக்கு ஜெயிச்ச? இந்த மக்களுக்கு கொடுக்குற இன்னும் ஒரு கிலோ சர்க்கரை அரை கிலோ அரிசி கேட்டாங்க. ஏற்கனவே கிடக்குறோம் இருக்கிறோமா? நீ ஒரு ஜெயிச்சியா? நீ எதுக்கு வந்த? நீ எதுக்கு வந்த? ஏழை மக்களை வாயில் அடிக்க வந்த? ஏழை மக்கள் எதுக்கு வந்த நீ? ஏழை மக்கள் தலையில துணி போட்டு கிடக்குறோம். நீ நம்ம ஜெயிச்சு வரல. நான் வந்த வந்தியா? எதுக்கு வந்த நீ?
1000 ரூபாய் எங்களுக்கெல்லாம் வரல.
இந்த 1000 ரூபாய் வரல. உன்ன எனக்கு இந்த 1000 ரூபாய்க்குள்ள எல்லாருக்கும் கொடுக்குற. இந்த 1000 ரூபாய் உன்ன எனக்கு வரலையா? உங்க 7 மக்களுக்கு வரல. என்ன உன்னால முடிஞ்ச தகுதி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.